நாம் இயற்கையை அழித்தால் இயற்கை நிச்சயமாக நம்மை திருப்பி அடிக்கும். அப்படி இயற்கை திருப்பி அடிக்கும் பொழுது அதை தாங்கும் திறன் மனித இனத்திற்கு இருக்காது.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சியில் IREL, அதாவது இந்தியன் ரேர் எர்த்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லி ஒரு மணல் ஆலை வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வந்து அரசு நிறுவனம், இது ஒரு ஒன்றிய அரசு நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கேரளாவில் இருக்கக்கூடிய ஆலுவா அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் முதன் முதல்ல தொடங்கப்படுது. அதுக்கப்புறம் ஒடிசாவில் ஒரு யூனிட் போடுதாங்க. அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நம்ம மணவாளக்குறிச்சியில் வந்து ஒரு ஆலை வந்து போடுறாங்க. இந்த ஆலை வந்து இந்த ஆலையில் இவங்க என்ன பண்ணுதாங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தோட கடற்கரை பகுதிகளில் இருக்க மணலில் வந்து பல அரிய வகை கனிம பொருட்கள், அதாவது அணுசக்தி கனிமங்கள் வந்து நிறையா கொட்டி கிடக்கு. அதனால் அந்த கடற்கரை மணல் பகுதிகளெல்லாம் அணுக்கனிம சுரங்கங்களை அமைத்து வந்து மணலை வெட்டி எடுத்து தோண்டி எடுத்து அந்த ஆலைக்கு கொண்டு போய் அந்த மணல்ல இருந்து அந்த அணுக்கனிமங்களை வந்து பிரித்து எடுக்கிறாங்க. இதுக்காக அந்த மணவாளக்குறிச்சி பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கடற்கரை பகுதிகளில் நிறைய சுரங்கங்களை வந்து இந்த நிறுவனம் வந்து தோண்டியிருக்காங்க. இப்போ அடுத்த கட்டமாக இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்களோட இந்த சுரங்க தொழிலை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தோட மற்ற பகுதிகள், குறிப்பாக வந்து இணையம் பகுதி, மிடாலம் மேல்மிடாலம் பகுதி, ஏழு தேசம், கொல்லங்கோடு, இந்த மாதிரியான மற்ற கடற்கரை பகுதிகளுக்கும் வந்து இவங்களோட தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக அங்கேயுமே வந்து இந்த சுரங்கங்களை அமைத்து அங்கே இருக்க மணலையும் வந்து வெட்டி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானை வந்து இப்போ போட்டிருக்காங்க. இருபத்தி எட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இந்த IREL நிறுவனத்துக்கு ஒரு லெட்டர் ஆஃப் இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுக்காங்க. அதாவது இந்த திட்டத்துக்கான ஆரம்பகட்ட பணிகளை செய்வதற்கான முன் அனுமதி கடிதம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த IREL நிறுவனம் வந்து இந்த திட்டத்துக்கான என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட், அதாவது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு அந்த அறிக்கையை தயார் செய்கிறதுக்காக A B C Techno Labs India private limited அப்படின்னு சொல்லி சென்னையில் இருக்க ஒரு நிறுவனத்துக்கிட்ட அந்த வேலையை வந்து கொடுக்குறாங்க. அதாவது இந்த திட்டத்தால் சுற்றுச்சூழலில் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிற சம்மந்தமாக ஒரு நீண்ட ஆய்வு நடத்தி ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக அந்த நிறுவனத்துக்கு அந்த வேலையை கொடுக்குறாங்க. இதுக்கு இடையில இந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடுக்கான அந்த ஆய்வு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்றிய அரசோட Ministry of Environment Forest and Climate Change அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் வந்து இந்த IREL நிறுவனத்துக்கு வந்து ஒரு அப்ரூவல் கொடுக்குறாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டோட பேரை பாருங்களேன், Ministry of Environment Forest and Climate Change. Climate change அப்படிங்கிற வார்த்தையை தன்னோட டிபார்ட்மெண்ட்டோட பேரில் வச்சிருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டு இன்றைக்கி இந்த கிளைமேட் சேஞ்சால் இந்த உலகம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, குளோபல் வார்மிங்காகலாம் மொத்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களும் மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இக்கட்டான காலகட்டத்தில் ஒரு ஒன்றிய அரசு துறை, அதாவது Department of Environment Forest and Climate Change, இந்த துறை வந்து இந்த அணுக்கனிம சுரங்க திட்டத்துக்கான சுற்றுச்சூழல் தாக்கம் மதிப்பீடு ஆய்வு பணி, அந்த ஆய்வு நடந்துக்கிட்டு இருக்கும்போது இடையிலேயே வந்து இவங்க வந்து அந்த IREL நிறுவனத்துக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ஒன்றிய அரசோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி, அந்த டிபார்ட்மெண்ட் வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த IREL நிறுவனத்துக்கு இந்த திட்டத்துக்கான அப்ரூவல் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த நிறுவனம் வந்து கையாளக்கூடிய அந்த மினரல்ஸ், அந்த மினரல்ஸ் வந்து அணுக்கதிர்வீச்சு அபாயம் கொண்ட மினரல்ஸ், அதாவது நம்ம இந்த அணு உலைகள், அணுசக்தியில் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களாகட்டும், விமானந்தாங்கி கப்பலாகட்டும், இந்த விஷயங்களுக்கெல்லாம் அணுசக்திக்கு தேவையான மூலப்பொருட்களான யுரேனியம், தோரியம், இந்த மாதிரியான தனிமங்கள்லாம் வந்து இந்த கனிம மணல்ல இருந்து பிரித்து எடுக்கிறாங்க. அதனால் இவங்களோட இந்த வேலைக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜியோட அப்ரூவல் வேணுங்கிறதுனால பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த டிபார்ட்மெண்ட்டும் ஒரு அப்ரூவல் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் தான் இந்த என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அந்த ஆய்வறிக்கை வந்து வெளியாகுது. அதோட இந்த IREL நிறுவனம் வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கிட்ட என்விரான்மெண்டல் கிளியரன்ஸு கேட்டு விண்ணப்பிக்கிறாங்க. இதெல்லாம் வெளியான உடனே இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது குறிப்பாக அந்த கடற்கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர் மக்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு எதிராக வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்துகிறாங்க. அதாவது ஏற்கனவே இந்த ஆலை செயல்பட்டுக்கிட்டு இருக்க அந்த மணவாளக்குறிச்சி பகுதி, அந்த அதை சுற்றியுள்ள மக்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து புற்றுநோய்கள் அதிகமாக பரவி இருக்கு. பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து மன வளர்ச்சி குன்றி பிறக்கிறாங்க. இந்த மாதிரி பல பாதிப்புகள் வந்து அந்த உடல் உடல் பாதிப்புகள் வந்து அந்த மக்களுக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் சுற்றுச்சூழலை வந்து இந்த ஆலை வந்து மிகப்பெரிய அளவில் மாசுபடுத்தியிருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த திட்டத்துக்கு வந்து மீனவர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்திருக்கு. ஆனால் இது எதையும் பொருட்படுத்தாமல் தமிழ்நாடு அரசோட பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து இந்த திட்டத்துக்கான பப்ளிக் ஹியரிங், அதாவது பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் அப்படின்னு ஒன்று நடத்துறதுக்காக டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி வந்து தக்கலையில் இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வச்சு பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு வந்து பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படிங்கிறதுனால தான் அந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் அப்புறமா சில நிர்வாக காரணங்களால் இந்த கூட்டத்தை வந்து ஒத்தி வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மீனவர்கள் வந்து அவங்களோட போராட்டத்தை தொடர்ந்து தீவிரப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. தினம் ஒரு போராட்டங்கிற மாதிரி ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி, உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லி நிறையா போராட்டங்களை வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் போராட்டங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு இடையில அந்த மணவாளக்குறிச்சி அந்த ஆலை செயல்படக்கூடிய அந்த பகுதியை சுற்றி உள்ள கிராமத்தில் உள்ள சில பேர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து வந்து ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ஆலையால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த ஆலையால் எங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிது, இந்த ஆலை வந்து எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது, அதனால் இந்த ஆலையை மூடக்கூடாது, தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. இப்போ தான் இந்த பிரச்சனை வந்து மிக முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கு. ஏன்னா அரசாங்கங்களும் சரி, அது மத்திய அரசோ மாநில அரசோ எந்த அரசாக இருந்தாலும் சரி, அரசாங்கங்களும் சரி, கார்ப்பரேட் நிறுவனங்களும் சரி, கார்ப்பரேட் அதாவது கார்ப்பரேட் நிறுவனம்னா உடனே அது தனியார் நிறுவனமாக தான் இருக்கணும்னு அப்படின்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. எந்த ஒரு நிறுவனம் பொதுமக்களை பற்றியோ சுற்றுச்சூழலை பற்றியோ எந்த கவலையும் இல்லாமல் அவங்களோட லாபத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்படுற எந்த நிறுவனமாக இருந்தாலும், அது அரசு நிறுவனமாக இருந்தாலும் தனியார் நிறுவனமாக இருந்தாலும் அது கார்ப்பரேட் நிறுவனம் தான். அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த IREL நிறுவனம் வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். அதனால் இந்த மாதிரியான அழிவு திட்டங்களை கொண்டு வரும்போது இந்த அரசாங்கங்களும் இந்த மாதிரியான கார்ப்பரேட் நிறுவனங்களும் சேர்ந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு பிரிவினையை உண்டாக்கி இந்த மாதிரி மக்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி பொதுமக்களையில் ஒரு தரப்பினரே அவங்களுக்கு எதிராக நிறுத்தி அவங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கி இவங்களோட காரியத்தை வந்து சாதிச்சிருவாங்க. அந்த வேலையை தான் இப்போ வந்து இந்த நிறுவனங்களும் இந்த அரசும் வந்து தொடங்கியிருக்கு. அதனால் இனிவரும் காலங்களில் பொதுமக்களுமே வந்து தங்களோட போராட்டங்களை வந்து இன்னும் அதிகமாக தீவிரப்படுத்துவாங்க. அதனால் நாம் வந்து பாதிக்கப்படுற மக்கள் பக்கம் நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதனால் இந்த சேனலில் வந்து அடுத்தடுத்த நாட்களில் இந்த IREL நிறுவனத்தை பற்றியும் அந்த நிறுவனத்துக்கு இந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அந்த ஆய்வறிக்கையை செய்து கொடுத்த அந்த A B C Techno Labs India Private Limited அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை பற்றியும், இவர்கள் புதிதாக கொண்டு வர திட்டமிட்டிருக்கிற இந்த அணுக்கனிம சுரங்க திட்டத்தை பற்றியும், அந்த திட்டத்துக்காக இவங்க தயாரித்த அந்த என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை பற்றியும், இந்த திட்டத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சுற்றுச்சூழல் பாதிப்புகள் என்ன, மா மீனவர்களோட வாழ்வாதார பாதிப்புகள் என்ன, நிலத்தின் பாதிப்புகள் என்ன, இந்த மாதிரி பல பாதிப்புகளை பற்றியும் அனைத்து பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியும் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போடலான்னு இருக்கேன்.
ஸோ இயற்கையை நேசிக்கிறவர்கள், இந்த பூமி அதன் இயல்புத்தன்மையோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறவர்கள், மனிதனுடன் சேர்த்து அனைத்து உயிர்களின் இருப்பையும் இந்த பூமியில் உறுதி செய்ய வேண்டும் என விரும்புகிறவர்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் சிக்ஸ்த் சென்ஸுடன். நன்றி.